8-10 பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சானே, அதுல உங்க கருத்து என்ன? தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளை ஆசிரியர் தாளாளர்கள் துன்புறுத்துவதில் உங்க கருத்து என்ன? கருத்து என்ன தம்பி? 3 வயது குழந்தைய மயிலாடுதுறையில் ஒருத்தன் அது வன்புணர்வு செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில் அடிபட்டு கண்ணு சிதைஞ்சு போயிருக்குதே, அதுல உங்க கருத்து என்ன? அப்போல்லாம் வாயில என்ன இருந்தது? என்ன இருந்தது? ஏன்னா இங்க யாரும் இல்லை, இங்க முன்னாடி நிக்கிறவன் சீமான். அதனால நீங்க பேச வேண்டியது வருது. நடுங்குறீங்க என்னை பார்த்து, என்னை எதிர்கொள்ள முடியல. நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதில். இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை, இந்த திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க. பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க? என்ன தகுதி வச்சிருக்கிறீங்க? மும்மொழி கொள்கையில காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன? புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி, உங்களுக்கு நிலைப்பாடு என்ன? ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? அங்க கருத்து என்ன இருக்கு? கச்சத்தீவு மீட்புல, காவிரி நதிநீர் உரிமையில, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையில உங்க நிலைப்பாடு? கேரளா அங்கிருந்து வந்து குப்பையை கொட்டிட்டு போகுது, அதுல உங்க நிலைப்பாடு? மலைகளெல்லாம் வெட்டி கல்குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு? எதுவுமே இல்லை. தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் கம்யூனிஸ்டே இல்லை. நீ கம்யூனிஸ்டே இல்லை, உனக்கு கருத்து எங்க இருக்குது? கம்யூனிஸ்ட் எங்க இருக்கா? எல்லாம் கார்பரேட் முதலாளிகள் ஆயிட்டீங்க நீங்க. எப்பவும் போல கம்யூனிஸ்டா இருக்கிறது உங்களுக்கு கௌரவம், உங்களுக்கு பெருமை, உங்களுக்கு மதிப்பு. தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எதுல கருத்து சொல்லியிருக்கீங்க? இதுல சொல்றீங்க? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில். அப்போல்லாம் அவங்க வாயில என்ன புண்ணு இருந்ததா, புற்று இருந்ததா? எங்கே போனீங்க? கேவலம் 4-3 சீட்டுக்கு போய் நின்றுக்கிட்ட அத்தனை அநீதி அக்கிரமத்தையும் சகித்துக்கிட்டு கள்ளச்சாராய சாவுல உங்க கருத்து என்ன? மயிலாடுதுறையில 2 பேர் சாராயம் காய்ச்ச நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததுல வெட்டி கொன்னுட்டானே, அதுல என்ன உங்க கருத்து? இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த 28ல தொடர்ச்சியாக நடக்கிற 26 இடங்கள்ல பாலியல் கொடுமை நடந்திருக்கு. அதை எதிர்த்து போராட வந்த மாதர் சங்கத்துல முன் எச்சரிக்கை நடவடிக்கைன்னு கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன? இப்ப வாய் எங்க இருந்தது? ஏன் பேசல? வீட்டு காவல்ல கைது பண்ணி வச்சிருந்தாங்களே கம்யூனிஸ்ட தோழர்கள், மூத்த தோழர்கள் எல்லாம், அதுல உங்க கருத்து என்ன? ஏன் போராட நீ அனுமதிக்கல? அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போராட வந்த என்னையை, அம்மா சௌமியா அன்புமணியை, அம்மையார் குஷ்பு அவர்களை நீ எதுக்கு தடுத்து போராடவே விடாம எதுக்கு கைது பண்ணி உள்ள வச்ச? அப்ப அரசு குற்றவாளி, அரசு குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கு, அதனால நீ போராட அனுமதிக்கல. இதுக்கு வாய் திறந்து கருத்து பேசிட்டு இருக்கிற நீங்க எல்லாம் எத்தனை நாளைக்கு பேசிடுவ? வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, வழக்கு முடிவு வந்தோன்னு பேசு, அப்ப பேசு, ஒரு தடவை பார்ப்போம்.
முதலமைச்சரோட பிறந்தநாள் விழாவில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து அவர் வந்து விஜய் எதிர்த்து பேசுறதான் வந்து கூட்டணி தேவைன்னு பேசுறாங்க அந்த கூட்டத்தில் வந்து.
பயம்தான். இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்துல முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான். ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பா இருப்பான். அதை அண்டி ஒண்டி வாழுகிறவ எதை எதிர்த்து பேசுவீங்க? எந்த கொள்கை, எந்த இடத்துல நீங்க திமுகவை எதிர்த்து கருத்து சொல்ற இடத்துல இருக்கிறீங்க? தம்பி, மல்லிகை பூவாலையும் மயில இறகாரையும் வருடி விடுவதல்ல கூட்டணிங்கிறது. அது கூட நின்றுக்கிட்டு எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது? எதுல உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது? சரி, இவ்வளோ பேசுனீங்க. என் வீட்டில் வந்து ஆள் இருக்கும்போது, எல்லாரும் இருக்கும்போது எதுக்கு கதவுல அழைப்பானையை ஒட்டணும்? அது அவசியமானதா? அந்த அழைப்பானையை ஒட்டினதோட காவல்துறையின் வேலை முடிஞ்சிருச்சுல. கிழிச்சா என்ன, அதை வச்சிருந்தா உனக்கு என்ன? கிழிச்சதுக்கு எதுக்கு நீ அடித்து சீருடை இல்லாத காவலர் உள்ள அனுப்ப அடித்து இழுத்துட்டு போன? அதுவும் ஓய்வற்ற ஒரு இராணுவ வீரரை, என் வீட்டில் இருக்கிற ஒருவர் அடித்து இழுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே, அதை சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே. இதையெல்லாம் பேசாத கம்யூனிஸ்ட்டு என்ன கம்யூனிஸ்ட்டு?
பாஜக அந்த கட்சி.
ஏன் ஐயா அன்புமணி பேசியிருக்காங்க, அம்மா திலகபாமா பேசியிருக்கிறாங்க, இயக்கங்கள் SDPI, அண்ணன் தடா ரஹீமு, அண்ணாமலை தம்பி பேசியிருக்காரு. மற்றவங்க நியாயத்தை பேசு. வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசணும். விசாரணை இருக்கும்போது நீ எப்படி என்னை குற்றவாளின்னு சொல்லுவ? நீயே தீர்ப்பு எழுதி படிப்பிய? மதிப்புமிக்க பெரியவர்கள் அந்த மதிப்போட போய் அரசியல் இதுவரை வாய் திறக்காம இப்போ திறக்க வேண்டிய தேவையா வந்தது? இத்தனை கேள்வி கேட்டல, இதுக்கெல்லாம் வாய் திறக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேளு, நான் தான் உண்மையிலே கம்யூனிஸ்ட்.
தூத்துக்குடியில மறுபடியும் ஸ்டெர்லைட் ஆலை.
இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் அது பாலிகள் அப்படின்னு. இருங்க, நான் பேசுகிற தலைவருக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். பேசுகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்றேன். நீங்க தான் சொல்றீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. யாராவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா? தேவைன்னா அவ போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துக்கிட்டவனா இருப்பானா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லேயே சொல்கிறாரே அப்படின்னு சொன்னது யாரு? உங்க ஐயா சொன்னாருன்னு இப்போ இருக்கிற ஐயா சொல்றாரு. சொல்றாரா இல்லையா? சொல்றாரு. இப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்க பெரியார். ஒன்று பெரியாரை தலைவராக ஏற்றிருக்கிறீங்க. அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே என்ன? இல்லை அம்மையார் கனிமொழிக்கும் சேர்த்தான் கேட்குறேன், இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கேட்குறேன். பெரியாரை பெரிய பெரியார்னு தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறீங்களே, அவர் சொன்னது தான். இப்போ அவர் சொன்னதை தான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிறேன். இப்போ எதுக்கு நீ உனக்கு என்ன இப்படி பிரச்சனை ஆகுது? ஏப்பா உங்கள் தலைவர் சொன்னது தான்ப்பா நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், அதில் உங்கள் கருத்து என்னப்பா? என்ன என்ன விளையாட்டு பண்ணிருக்கேன்? நாங்கள் திருப்பி ஒவ்வொன்று நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கிறேங்க, நீங்கள் வெளியில் நடமாட முடியுமான்னு பாருங்க. அமைதியாக போங்க, அமைதி.